அடுத்தது இயல் ஒன்றுல தான் நான் இப்போ வந்து எல்லா கொஸ்டின் சொல்லிகிட்டு இருக்கேன் அடுத்த நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என்னும் அடியில் இடம்பெற்ற நூல் புரோனா அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி டேஸ் கலையில் காளைகளில் பல இனங்களை காடுகின்ற சொற்கள் நிற நிரங்கி கிடைக்கின்றன முல்லைக்களி கிடை என்னும் பூர்ணாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல செய்ய பெயர்களை சொல்லி அழைப்பவர் கி ராஜநாராயணன் அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி தொகைநிலை தொகை மொழி பற்றி பேசும் தொல்காப்பிரத்தின் அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி நம்பி நெடுஞ்செழியனுடைய சர்ச்சைக்கு உள்ளானது பற்றி பாடியவர் யார் அடுத்தது நாற்பதாவது கேள்வி இழுத ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுகால் வெய்யோம் தலையே என்று ஒரு அழிகளில் குறிப்பிடப்படனும் மன்னர் நம்பி நெடுஞ்செழியன் அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி தொடியுடைய தோல் மனதன் மனதனன் என தொடரும் பாடலின் ஆசிரியர் முருவலா அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பேரையில் முருவலாரின் கொரோனூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள பண்புகள் பதினெட்டு பண்புகள் அடுத்தது நாற்பத்தி மூணாவது கேள்வி தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு டேஸ் முதன்மை ஆதாரம் சங்க இலக்கியமே அடுத்தது நாற்பதாவது நாற்பத்தி நாலாவது கேள்வி தமிழ் அழகியல் என்னும் நூலின் ஆசிரியர் தீசு நடராசன் நாற்பத்தி ஐந்தா ஐந்தாவது கேள்வி டேஸ் கலைகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் தீசூர் நடராசன் குறிப்பிடத்தக்கவர் திறனாய கலை அடுத்தது தீசூர் நடராசன் டேஸாக பணிபுரிந்தார் பேராசிரியர் அடுத்தது மின்னேல் தனியாளி வெங்கதீர் ஒன்று ஏனையில் தண்ணீர் இல்லாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம் அடியதிரை சீர்மோனை அடுத்தது நாற்பது ஐம்பதாவது கேள்வி அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் மாறன் அலங்காரம் அடுத்தது ஐம்பத்தி ஒன்னாவது கேள்வி கீழ்காண்பனவற்றில் வினையாள அணியின் பெயர் எது உயர்ந்தோர் கடைசி ஆர் ஆர் இதெல்லாம் வந்துச்சுன்னா வினையாள அணியின் பெயர் ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி இரு முதல் முன்னின்று மெய்தெரிதல் எச்சொலுக்குரிய புணர்ச்சி விதி பெங்க ஐம்பத்தி மூணாவது கேள்வி தமிழ் தோன்றிய மலை পরিহেই